7950 சாரி வந்து 5950 கொடுக்கணும். ஐயோ.
இந்த சாரியல் வந்து 6250 அண்ணா. குறைச்சி போடுவோம்.
ஆ,
இது கிட்ட கிட்ட மெட்டீரியல் வந்து வித்தி.
வடிவா இருக்குமா? இதான் நெல்லியடி பஸ் ஸ்டாண்ட். பாருங்க நைட் கடையில் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓ நல்லம்மா.
ஆனா பிளேனுக்கு பிளேன் தான் ஓகேயா இருக்குது.
வடிவா இருக்கேன்.
ஆமாம்.
ஆமா,
கல்யாண மாப்பிள்ளைக்கும் பொம்பளை.
பொம்பளைக்குமோ
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னா, இன்றைக்கு வந்து நாங்கள் வெளியில வந்த நாங்கள் அப்படியே நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம்னு சொல்லி சொன்னா, நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து நெல்லியடிக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்த நாங்கள். ஏன்னா அப்போ இன்றைக்கு வந்து எங்களோட மாமியும் வந்திருக்கிறா.
ஓமோ.
அப்போ முக்கியமாக நாங்கள் இன்றைக்கு நெல்லியடி வந்ததுக்கான காரணமே வந்து மாமிக்காண்டி தான் நாங்கள் இன்றைக்கு வந்த நாங்கள்.
மாமிக்கான.
என்ன மாமிக்காண்டி எத்தனை பேர் வந்திருக்கிறோம்.
ஓமோ.
அப்போ யோசிப்பீங்களே என் மாமிக்காண்டி வந்தேன்னு சொல்லி. அப்போ கிறிஸ்மஸ் வரபடியா அப்போ மாமியும் வந்து சாவச்செல்லாம் இருக்கிறது. அப்போ இன்றைக்கு வந்து மாமி வந்த என்னடா உடுப்படுப்போம்னு சொல்லி அப்போ ஏற்கனவே எடுத்து வச்சா நல்லா தானே என்றதுக்காண்டி அப்போ மாமி இன்றைக்கு வந்தது என்ன உடுப்படுக்கிறதுக்காக. என்ன நீங்கள் எடுக்கலையோ?
அம்மா,
இல்லை, நாங்கள் கொஞ்சம் நாள் கிடக்கு தானே லேட்டாக எடுப்போம்.
அதுவும் அம்மா சாவஜிலேருந்து இங்கே வந்திருக்கணும். என்ன இப்போ என்ன காரணம்னு சொன்னால், இப்போ அம்மா சாவஜியில் எடுக்கிறேன்னு சொன்னால் தனியே தானே போய் எடுக்கணும்.
ஆமாண்ணா.
இல்லைன்னா
ஆ, இங்கே என்ன இப்போ இவ்வளோ பேரோட?
செலெக்ஷன் எங்களோட செலெக்ஷன்.
ஓ,
மருமகன்மார் இருக்கு, மகன் இருக்கு, அதான் இங்கே வந்தோம்.
அப்போ இங்கே வந்து இப்போ இவ்வளோ பேரும் நீங்கள் எடுத்து கொடுக்க போகிறீங்க என்ன?
ம்.
அதோட இப்ப நாங்க எடுத்து கொடுக்க போறோம் இல்ல, மாமி தான் எடுக்க போறோம். நாங்க செலக்ட் பண்றது.
நாங்கள் செலக்ட் பண்றோம்.
செலக்ட் பண்ணுறதோ?
மாமிக்கு நாங்கள் எடுத்து கொடுத்தா பிடிக்கும் என்ன?
அதோட உண்மையா தனியா ஒரு ஆள் உடுப்பு எடுக்கிறத விட இன்னொரு ஆள் பார்த்து எடுக்கிறது நல்லா இருக்கும்.
எடுக்க இயலாது.
என்ன
ம், அதுக்காக பெருசு ஒரு ஆடம்பரமான அந்த உடுப்பு கண்டுட்டு இல்லாமலுக்கு ஒரு
ஒரு நார்மலான
எங்களால முடிஞ்ச அளவு ஒரு அளவு எடுக்கிறது தானே. என்ன
கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்கு கட்டக்கூடிய மாதிரி ஏன்னா நார்மலாக கட்டக்கூடிய மாதிரி சாரிகள் கூடுதலாக இந்த கடையில் வந்து சாரி என்று சொன்னாலே நிறைய இருக்குது.
ஆமாம். தான் நல்ல எடுக்கலாம்.
நல்ல இந்திய சொல்லி நிறைய சாரி எல்லாம் இங்கே வச்சிருக்கணும். விலை முறையில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதான் நாங்கள் மினக்கட்டி இந்த கடைக்கு வந்து நாங்கள்
கரெக்டாவே வந்துட்டோமே, நம்ம கடைக்கும் போகாமல்.
கடைக்கு போகாமலுக்கு அப்படியே திருவா பஸ்ஸில் இறங்கி அப்படியே இங்கே வந்துட்டோம். நான் கூடுதலாக இங்கே தான் நாங்கள் எடுத்திருக்கோம். உடுப்புகள் மலிவண்ட படியாக தான் அப்போ நாங்கள் இங்கேயே வந்திருக்கோம். அப்படியே இந்த கடையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அந்த கடை.
சரி, அப்ப நாங்க உள்ளுக்க போய் என்ன மாதிரி எப்படி உடுப்பு இருக்கு, என்ன விலை என்று சொல்லி நாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம்.
ம், சரி, அப்படியே போவோம் உள்ளுக்குள்ள.
ரியானா பொம்மையோட பொம்மையாக நிற்கிற.
அப்பா கொடுத்து ரியானா, அப்பா கொடு.
ரியானா பாப்போம். ரியானா இங்கே பாரு.
எங்க அப்பா பாருங்க.
நல்ல வடிவான டிஷர்ட் எல்லாம் போட்டிருக்கிறேன்.
ரியானா எல்லாத்தையும் பார்த்துட்டு
என்ன
ம் சரி வா, நாங்கள் அப்படியே தான் போய் பார்ப்போம்.
உள்ளுக்க போய் பார்ப்போம். என்ன
வா.
ரைட். இந்த சாரி எவ்வளோண்ணா இதில் இருக்கிறது?
இந்த சாரி வந்து உங்களுக்கு 5800 கிடைக்கலாம்.
5800. டிஸ்கவுண்ட் எல்லாம் கழிச்ச?
இது அடித்ததில் வந்து 7850 கழிச்சு 5800 கிடைக்கலாம்.
ஆ ரைட். 7850 அடிச்சிருக்கேன். நான் கழிச்சு 5800 ரூபாய்க்கு.
800 கிடைக்கலாம்.
பரவாயில்லை, பார்க்கவே நல்ல கலராக இருக்கு. என்ன நல்ல ஒரு மெரூன் கலரில் இருக்குது.
ம் வடிவா.
அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெட் கலர்லேயும் ஒரு சாரி ஒன்று இருக்குது.
இது 7925 சாரி.
எவ்வளவு?
இது 5950.
5950.
50 கிடைக்கலாம் டிஸ்கவுண்ட்.
அப்போ இதோட விலை எவ்வளவு?
7950.
7950 சாரி வந்து 5950 கொடுக்கணும். ஆனால் பார்க்கவே ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. என்ன
இது ஃபுல்லாக ஒர்க் தான்.
ம்
ஃபுல்லாக ஒர்க் தானே? என்ன
ஆனால் இப்போ வந்து கிறிஸ்மஸுக்காண்டி
இது கிறிஸ்மஸுக்காண்டி வந்த சாரி.
கிறிஸ்மஸுக்காண்டி வந்ததா? அப்போ இங்கால இருக்கிற இது எவ்வளவு?
இது 6250 அடித்தது, 4500 பேர் டிஸ்கவுண்ட்.
6250 அடிச்சிருக்கிறேன் மேம். ஆனால் 4500 ரூபாய்க்கு இந்த சாரி எடுக்கலாம் டிஸ்கவுண்ட்டோட.
இது உங்களுக்கு 6500 அந்த மாதிரி.
இதோட விலை எவ்வளோண்ணா?
8150
8150 அடித்த விலை.
அடித்தது 6500.
எவ்வளோ கொடுப்பீங்க? 6500. பா, என்ன ஒரு விலை கழிவு வேணாம்.
நல்ல நல்ல கலர் என்ன.
அப்படியே சொல்லலாம்.
ம்
ஆனால் இப்போ கிறிஸ்மஸுக்காக வந்த மாடல் என்ன அவ்வளோ?
இதெல்லாம் கிறிஸ்மஸ் தான்.
இப்போ நாங்கள் தான் முதல் முதல்ல எடுக்க போகிறோம் போல்.
இது தான் வந்து
என்ன?
சொல்லுங்க, இன்றைக்கு தான் வந்தேன்னு சொல்லு. இந்த சாரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் வந்தது
இன்றைக்கு தான் வந்ததா இது?
ஆ, முன்னும் படத்தை காட்டுங்க. படம் இருக்கும் முன்னுக்கு.
இங்க பாருங்க.
ஆ ரைட். பார்த்தீங்களா, முன்னுக்கு நல்ல ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டு நான் கட்டுனா இப்படி வடிவாக இருப்பினமோ?
ஆக்களை பொறுத்து.
ஆ,
அதான் ஒருத்தரை பொறுத்து.
எல்லாரும் அப்படி இருக்கா என்ன?
அப்படி இல்ல, சாரி வந்து கட்டுற நீட்லான் இருக்குது, ஆக்கள் நீட்லான் இருக்குது.
நீட்டா பொறுத்து. அது சரி, உண்மைதான்.
கட்டுற நீட்டுன்னா இப்ப ஒரு தடவை ஒரு மாடலுக்கு ஏத்த மாதிரி தைப்பினம் தானே,
ஒவ்வொரு மொழியில இருப்பாங்க.
கட்டினமா.
அது கட்டுறதுல இருக்கு.
ம்
ஆனால் கட்டி இப்படி வடிவாக இருந்தால் பரவாயில்லை.
அதுக்கேத்த மாதிரி மேக்கப் எல்லாம் போடுறது தானே.
ஆ, மேக்கப் போடுறதோ?
இதுவும் அந்த விலையா இல்ல இது கூட என்ன?
இது இது கொஞ்சம் கூட வரும். 14,950 குறைச்சு போடும்.
ம்
இந்த விலை பாத்தீங்கன்னா 14,950 எடுக்கிறேன்னு சொன்னா குறைச்சி போடுவீங்க.
அது நல்ல ஒரு மெல்லிய சாரி என்ன உடம்பானாக்களும் காட்டினாலும் உடம்பு காட்டான இல்லை, மெலிசா இருக்கும்.
காட்டாத சேர்ந்தா நிற்கும்.
ம்
நல்ல ஒரு துணி மெட்டீரியல் நல்ல
நல்ல மெட்டீரியல், மற்ற ஒர்க் கூட என்ன
நல்ல ஒர்க்கு.
இது இது கூடன்னா மற்றது குறைஞ்சதுலன்னா நார்மலா இருக்கு.
நல்ல ஆ நார்மலாக இருக்கும். இப்போ கிறிஸ்மஸுக்காகவே வந்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இங்காலே நல்ல கலர் எல்லாம் வச்சுருக்கீங்க. இந்த சாரி இருக்கு, அடுத்து காட்டுங்க ஒரு ரெண்டு.
இங்க இந்த சாரீஸ் வந்து மெட்டல் வித்தியாசப்படும்.
அங்க இந்த சாரி
வித்தியாசம்.
ஆ, இது இந்த சாரியோ?
எல்லாம் பாத்தீங்களா?
இந்த சாரிகள் வந்து 6250 குறைச்சு
கலர் பிளவுஸ்
ஆ
போடுவோம். இது கிட்ட கிட்ட மெட்டீரியல் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த ஒர்க்குகளுக்கு தான் பிரைஸ் வித்தியாசம்.
ஆ ஆ சரி சரி. ஆனால் இதை விட அது கொஞ்சம் ஒர்க் கூட என்ன.
ஒர்க் கூட.
ஆனால் சாரிக்கும் அந்த ப்ளவுஸுக்கும் சம்மந்தம் இல்லாத கலராக இருக்கு என்ன?
ஆனா இதுக்கு வந்து இப்ப அப்படித்தானே என்ன வருது?
இப்போ அப்படித்தானே?
இப்ப சம்பந்தமே இல்லாத பிளவுஸ் எல்லாம் நான் போடுறதா கட்டை கொஞ்சம் வடிவா இருக்கு. இதுவரைக்கும் நீங்க முந்தைய மயந்தா கலர் ப்ளூ கலர் எல்லாம் போட்டிருப்பீங்க. இப்ப இப்படி கலர்கள்
ம்.
இப்ப இந்த கலர்ல வருது என்ன?
வர்றது கொஞ்சம் மல்டி கலர் வடிவா இருக்கு.
அப்ப என்ன மாதிரி மாமி எடுப்போம் இதை?
மாமன் யோசிக்கிறா கடைசியா.
மாமிக்கு எதையடா அடுப்ப மாட்டேங்க போலடாக்க எல்லாத்தையும் பார்க்க.
எதடா எடுப்போம்னு அம்மா அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறேன்.
அதுதான்
ஏன்னா எல்லாமே பார்க்க வடிவாக இருக்குது.
உங்களுக்கா? ஆமா ஆமாங்க.
எனக்கு எடுத்து தருது.
சரி, அப்படியே இதுக்குள்ளே வந்துட்டோம். இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே அப்படியே பட்டு சாரிகள் அப்படியே இருக்கான். பட்டு சாரி.
வீட்டை போக மனம் வராது.
ஓ பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ பெரிய இடம்னு சொல்லி இது ஃபுல்லாகவே அப்படியே முழுக்க சாரி செக்ஷன் தான் நீங்கள் அதில் வச்சுருக்கணும். முழுக்க சாரி தான். பாப்போம் என்னென்ன விலையில் எவ்வளோ இப்படி இருக்குன்னு சொல்லி பாப்போம். என்ன ஜெரோமி,
இது வடிவா இருக்குமா அம்மாக்கு?
வடிவாக இருக்குமா? ஆ
5800.
பார்க்க வடிவாக இருக்குண்ணே. ம்.
6850 ரெண்டாயிரத்தி
எவ்வளவு இது?
இந்த சாரி பாத்தீங்கன்னா
2850 அடிச்சது. ஆஃபர் ப்ரைஸ் 2850.
2850 தான்.
2850.
இது என்ன நார்மலாக தான் இருக்கு, நல்ல வடிவா இருக்கு.
நல்ல கலரும் நல்லா இருக்கு.
ஆனால் சில சாரிகள் பார்க்குறதுக்கு இப்படி கலராக இருக்கும், ஆனால் கட்டைக்குள்ளே வந்து வடிவாக இருக்கும்.
நல்ல இது வருங்க, அப்படி குஞ்சம் இல்லாம வந்துருக்கு, நல்லா இருக்குது.
ம். என்ன மாதிரி எப்படி இருக்குது கடை பார்க்க
கடை உண்மையாவே நல்ல ஒரு கடை. அதோட ஒவ்வொரு ஒரு இடத்துல இப்போ இது சாரி என்ன அங்கால சோப்பா அப்படி ஒரு ஒரு ஐட்டங்களா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்.
வச்சிருக்கணும் என்ன
ஓ, இங்கே பாருங்க, இந்த கைக்கு வந்து ஒர்க் வந்துருக்குது.
இந்த ஒர்க் வந்துருக்கு.
வடியும் 900 ரூபா ப்ரைஸ் தான்.
இந்த கலர் இது ஃபுல்லாகவே சீக்வென்ஸ் தானே.
சொல்லுங்க
அந்த ஃபோட்டோ எடுங்க.
அதான்
என்ன ஃபோட்டோ?
இந்த ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் பார்த்தீங்க, பரும்பா வச்சிருக்கு.
இங்கே இருக்கு பாருங்க, இந்த ஃபோட்டோவை பார்க்க தெரியும்.
இதை பார்த்துட்டு கேக்குறீங்களே, இது லைனிங் பீஸ் பட்டு சாரிகளுக்கு கொடுக்குறது.
இதே மாதிரி தான் பாருங்க. பாருங்க, ப்ளவுஸ் அடிச்சா கைக்கு இந்த ஒர்க் வந்துருக்கு, அப்படியே வர முடியும்.
அந்த ஒர்க்
நல்ல ஒரு மெல்லிய சாரி என்ன,
பாப்போம், போட்டோ வடிவா இருக்கா காட்டுவோம். ஆ, அந்த எப்படி வரும் என்ன?
இதை பார்த்தீங்கன்னா சரி விளங்கும்.
ம்.
நல்ல ஒரு மெல்லிய சாரி.
பாருங்க,
ஆனால் இதில் எத்தனை கலர் இருக்குது? ஏதோ 5 கலர் இருக்குது போலையா?
6 கலர்
6 கலர்.
எத்தனை?
வந்தா அண்ணா யூடியூப் சேனல் செய்யறாரு.
என்ன காரணம்?
ஓ
6 கலர் என்ன?
ஓ
அம்மாவுக்கு என்ன கலர் வேணுமா?
மாமி என்ன கலர் வேணும்? 6 கலர் இருக்கு. உங்களுக்கு தான் தெரியும் இல்லை என்ன இல்லாத கலர் என்ன. அப்ப நீங்க தான் பார்க்கணும்.
இப்போ நீங்கள் மாமி நெடுநாள் இல்லை, அவன் மேல எடுப்போம்.
மரணம் இல்லையா? அப்ப
அவன் மேலாம் குறியா நிற்கிறா.
மாமி வந்து மரணம் எடுக்கலாம் புரிய எனக்கு
மரணம் மரணம் வடிவாக இருக்கும் இந்த கலர்.
பீகோ க்ரீன், பீகோ க்ரீன்.
பச்சையை விட மெரூன் நல்லா
இல்ல இல்ல மாமி அது கொஞ்சம் டாக்கா காட்டும்.
ஓ அது வடிவாக இருக்குமே என்ன?
அது கொஞ்சம் வடிவாக காட்டும்.
அப்போ அம்மா கிட்ட கலராக பார்த்து செலக்ட் பண்ணுங்க.
இல்ல, மாமி பிடிச்சதே இந்த கலர் தான்.
ஆளுக்கு பண்ண அப்படி வச்சு பாப்போமே என்ன? இந்த பாருங்க.
அவங்களுக்கு அது வடிவா இருக்கிறதானே?
ஓ, வடிவா இருக்குமா?
பொய் சொல்லாதீங்க.
சீரியஸா அது நல்லா இருக்கு. நீங்களே பாருங்க அவன்.
ஓ.
ஆனால் கலர் நல்லா இருக்கு என்ன?
ம்.
8150 ரூபா அடிச்சிருக்கு. ஆனால் 6500 ரூபாய் தாரீங்களா என்ன? என்ன மாதிரி வேண்டலாமா?
எனக்கு ஒரு நாள்
6500 ரூபாய்க்கு வேண்டலாமா ரோசானி?
ஓ, வாங்கலாம்.
உங்களுக்கு கட்டுறேன்னா நீங்க இப்படி சாரி கட்டலாம்.
ஏனண்டா இப்ப புதுசா வந்த
மற்றதுதான்
மாடலான சாரி தான்.
மாடல் எல்லாம், அதனால
ம்.
இதெல்லாம் 10,000.
கட்டலாம்.
என்ன மாதிரி கலர் பிடிச்சிருக்கு அம்மாவுக்கு? ஆ, என்ன அம்மா
எத்தனை கலருக்கு மாமி பாருங்க இப்ப.
அதுக்கு நீங்க ரெட்
சாரி எடுக்கிறதுக்கு அங்கேருந்து பஸ் பிடிச்சல இங்கே வந்திருக்கீங்க. அப்போ உண்மை
ஆனா உண்மையாவே நல்ல சாரி நான் பிடிச்சிருக்கு.
நல்ல சாரி உண்மையா.
இல்லைன்னா மற்ற
இல்லை.
மற்ற சாரி ஒன்றும் பார்க்க விரும்பல. காரணம் என்னடா, இதே முன்னுக்கு இருந்தது அந்த இந்த சாரி அவ்வளவு ஒரு சாரி.
வரணும்.
நான் கிளம்ப தான் வந்து இதே வீடியோ நான் போடல,
அப்படியா?
வீடியோலையும் பேர் இல்லை, நம்ம வந்து இந்த சாரிகள் இல்ல.
நான் அப்டேட் பண்ணல.
ஆ,
அப்படி அப்ப இன்றைக்கு தான் வந்திருக்கா. அப்ப நாங்க இன்றைக்கே வந்து எடுத்துட்டோம் இதை.
எனக்கு வீடியோ அப்டேட் பண்ணல. இந்த வீடியோ நாளைக்கு அப்டேட் பண்ண.
நாளைக்கு தான் போடுவீங்க.
இன்றைக்கு காலமாக தான் வந்தேன் வேணா.
இன்றைக்கு வந்தபடியா நீங்க எல்லாம் ரெட் பஸ் டைம் எடுக்கிறீங்க.
சரி, பிரித்து காட்டு படிச்சு.
ஆமாண்ணே. ஆனா உண்மை நல்ல கலர் எல்லாமே.
ஆனால் இப்போ ஃபஸ்ட் டைம் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு உண்மையிலே நீங்கள் ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு தான் கொடுக்கணும்.
உண்மையா தானே?
ஆ,
எடுந்தாலும் உங்களை பார்த்து குறை ஆஃபர்ல ஒரு ப்ரைஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம். ஓப்பன் ப்ரைஸ் எல்லாம் டிக்டாக்ல எல்லாம் ஓப்பன் ப்ரைஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம்.
போடுறீங்க தானே?
ம்
ஓ.
மற்ற நார்மலா ஓப்பன் ப்ரைஸ் போடாதெல்லாம் உங்களுக்கு குறைச்சு போடுவோம்.
ம் ம் ம்.
இது ஓப்பன் ப்ரைஸ்ல போட்டெல்லாம் அந்த ப்ரைஸ் தான். இப்ப அங்கே ஒரு விலை இங்கே ஒரு விலைன்னு இருக்க கூடாது
அந்த
சொல்லிடலாம் தானே?
தானே.
ஓ ஓ.
ம். இப்போ என்ன மாதிரி அம்மாவுக்கு ஒரு சாரி காணுமா?
என்ன மாமி, அப்ப இன்னொன்று பாப்போமே.
ஆ,
ஒன்று காணும்
என்ன வேணாமா எடுக்க போகிறீங்களா?
மெல்ல காணும்.
ஒன்று காணும்.
மாமி இது ஒன்றே காணுமா?
ஒன்று காணுமா?
ஓமா.
ஒன்று எடுக்கிறாங்க அம்மா மீனாக்காட்டு.
ஒன்று ஒன்று தானே. நான் உண்மையா பிடிச்சிருக்குதேன் சாரி.
இனி மாமா ஷர்ட் எல்லாம் எடுக்கணும் மாமி.
இல்லை இல்லை,
இல்ல
ஆமா ஆமா, பாத்தீங்களா மாமி தனக்கும் எடுக்காமல் மாமாக்கும் எடுக்காம எடுத்து கொடுப்போமோ?
அப்ப மாமாக்கு ஷர்ட் சாரி நிழலே எடுத்து விடுவோம். சேமா நல்லா இருக்கும்.
என்ன மாமி, ஓகே அப்படி.
ஆனால் உண்மையில் ஓ ருசைன், ஆனால் உண்மையிலே நல்ல விலைக்கும் இந்த நல்ல சாரியும் உண்டு.
எடுக்கலாம், ஷர்ட் எடுக்கலாம்.
நல்ல சாரி, நல்ல
நல்ல குவாலிட்டியான சாரி உண்மையிலே
ஓ,
குவாலிட்டியா.
எங்களுக்கும் பிடிச்சிருக்கு.
எனக்கு பிடிச்சிருக்கோ. எங்களுக்கு கூடுதலாக மரம் கலரே உங்களுக்கு பிடிக்கிறது தானே எல்லாருக்குமே.
அது சரி. அப்ப மாமி உடுத்தி முடியாடுத்தாட்டு நாங்கள் பண்ணி கொடுத்தோமே.
ம், சரி. அப்போ அம்மா கூட்டிக் கொண்டு வந்து இந்த சாரி எடுத்துட்டோமே என்ன?
ஓ, இப்ப சாரி எடுத்தாச்சு.
அப்போ ம்
இனி அடுத்ததா வந்து நாங்க மாமாக்கு வந்து ஷர்ட்.
மாமா ஷர்ட் பார்க்கணும்.
ஷர்ட் பார்ப்போம் என்ன?
ம்.
அப்போ இதே கலரில் போய் பார்ப்போம்.
பாப்போமா?
இதே கலரில் இல்லாட்டி அப்புறம் அப்பா கோவிப்பார் என்ன?
இது மாதிரி
ஓ, அப்புறம் கோவி பேர் இல்ல
அதுதான் மாமா சண்டை பிடிப்பேன்.
ஆனால் அப்புறம் ஒண்டா ஒண்டா ஒரே கலரில் போட்டோன்னா அப்புறம்
என்ன மாமி? பிடிக்காதா மாமா?
என்னாண்டு
அப்படி போட்டா பிடிக்காது.
ஏன் பிடிக்காது?
சரி, அதெல்லாம் பிடிக்கும்.
அதை நீங்க சொல்லுங்க, பிள்ளைகள விருப்பம் வந்து.
அதெல்லாம் இந்த வருஷத்தோட பிடிக்கும் எல்லாம்.
ம்.
அப்போ மாற்றமோ?
புது வருஷத்துல இருந்து மாற்றம் என்ன?
லைனிங் ஒரு மீட்டர்.
ஓ, ஒரு மீட்டர் அனுங்க.
ஓ, லைனிங்.
1 மீட்டர் லைனிங் என்ன?
ம்.
ம். இந்த சாரிக்கு மேட்சிங்காக தாங்கவா? அப்போ இது செட் ஆகும் போலையா?
இது செட் ஆகும்.
வேறு கலரில் இருக்கிறத வைங்க பார்ப்போமா.
கல்யாண மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும்.
பொம்பளைக்குமோ?
இதான் இப்போதைக்கு மேட்சா இருக்குதுன்னு.
இந்த கலர் என்ன?
ம்.
இதானே
ஃபுல் கே தான்.
ஐஸ்.
இந்த சாரிக்கு அப்பாவுக்கு இந்த ஷர்ட் எடுத்தேன் நான். ஆனால் உண்மையிலே இந்த ஷர்ட் கலர் நல்லா இருக்கு. ஃபுல் கைண்ட வழியாக அப்பா போட மாட்டார்.
ஓ, அது செட் ஆகுது தானே.
ஓ, அப்போ ஃபுல் கை நல்ல கலர், ஆனால் ஃபுல் கைண்ட வழியாக அப்பா போட மாட்டார். அப்போ என்ன செய்யணும்? அப்போ இது கொஞ்சம் வடிவாக இருக்கு. ஆனால் என்ன செய்யறது? இப்போ இதை வச்சு போட்டு இதை வந்து அரை கையில் ஒன்றை பார்ப்போம். அப்பா ஃபுல் கை போட மாட்டான்னு சொல்லி அம்மா சொல்கிறேன் நான். அப்போ பிடிக்காது, அப்போ எடுத்து பிரியோசனம் இல்லை. ஆனால் இதுவும் கொஞ்சம் பரவாயில்லை, இதுவும் கொஞ்சம் கலர் கொஞ்சம் மெச்சான மாதிரி இருக்கு. என்ன நல்லா இருக்குல்ல?
ஓ, அது அதை பார்க்கல, இது நல்லா செட் ஆகுது.
பாருங்க எப்படி இருக்கான்னு,
ஓ, நல்ல மாதிரி.
ஆனா பிளேனுக்கு பிளேன் தான் ஓகேயா இருக்குது.
வடிவா இருக்கு என்ன?
ஆமா உண்மையா அது.
இப்போ அரை கையில் இதுவும் கொஞ்சம் அதே கலருக்கு ஏற்ற மாதிரி மெச்சாயிடுச்சு.
ம்.
அப்போ நாங்கள் இதை எடுப்போம்.
இது எடுப்போம்.
விலை கேட்கல, நீங்கள் எடுப்போம் ரெடி ஆகிறீங்க.
நாங்கள் இந்த கடைக்கு வர்றதுக்கான காரணமே விலை குறைச்சி போடுவீங்கன்னா அதில் நாங்கள் அந்த விலைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் எங்களுக்கு. அதுக்காக தான் நாங்கள் இந்த கடைக்கு துருவா பஸ் பிடிச்சி இங்கேயே வந்துட்டோம். நாங்கள் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
ம், ஆமாம்.
அப்போ விலையை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை, உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவையில் குறைச்சி
ம்.
என்னாலும் கேட்க தானே வேணும், கேளுங்க என்ன விலை?
போடுவீங்க. என்னண்டு?
இப்போ 2995 குறைச்சி போடுவாங்க.
ம், எவ்வளோ?
2995 குறைச்சி போடுவாங்க.
2995. 5 ரூபாய் இல்லை தானே 3000க்கு என்ன?
அப்போ 3000ம்னு சொல்லுங்க.
சரி. ஆனால் உண்மையிலே
குறைச்சி தான் போடுவாங்க.
3000ஆம் இந்த ஷர்ட். ஆனால் உண்மையிலே அப்பா விலை கேட்டால் எடுக்க மாட்டேன்
அதுதான் இப்படி என்ன?
இந்த விலை.
2450 போடலாமா?
ஆ ஆ
2450 போடலாம்.
ஆ, என்னாலும் விலை கூட தான்.
3000. ஆனால் 2450 ரூபா. நல்ல துணி மெட்டீரியல் கொஞ்சம் நல்லா.
ம்,
அப்போ அந்தபடியாக பாவிக்கும் கொஞ்சம். அப்படித்தானே? கொஞ்சம் துணி நல்லது தானே?
குவாலிட்டி நல்லா பாவிக்கலாம்.
குவாலிட்டியோ குவாலிட்டியான துணியினபடியாக 2400 ரூபாய்க்கு உண்மையில வேண்டலாம்.
நடுதலும் பார்க்கறது இந்த கடையை தான்.
ஆனால் அப்பாவுக்கு இந்த விலையை சொன்னால் அப்பா ஷர்ட்டை கொண்டு வந்து கொடுத்துருவாரு 3000க்கு வேணாம். சரி பரவாயில்ல, எடுப்போம். வேணா சரி, அப்போ ட்ரௌசர் துணியும் எடுக்கணும், அதே மாதிரி போய் பார்ப்போம்.
இங்கே இருக்காது.
ட்ரௌசர் துணி இருக்கு.
பின்னுக்கு இருக்கு.
இங்க பாருங்க, சின்னாக்களை கடைக்கு கூட்டி கொண்டு வந்து பெரிய கரெக்ட் ஆக்கள் வீட்டில் இருக்கணும் இல்லை.
எங்கே வரீங்க?
ரைட்,
அந்த இது வந்து வீதி கூட அதுவும் அந்த ஒவ்வொரு மெட்டீரியலுக்கு ஏற்ற உங்களுக்கா உங்களுக்கு 3 மீட்டர்
இதில் எடுப்போம். என்ன
ம்,
எப்படியும் அப்பாவுக்கு வந்து 1.30 எடுக்கணும். எடுத்தால் தான் காணும்.
அந்த அளவு வேணாம்.
ஓ, எடுத்தால் தான் காணும். அப்போ இந்த கலர் வந்து அப்பாவுக்கும் இல்லை. அப்பா கூடுதலாக எல்லாம் பிளாக்லாம் போடுறவர்.
ஆஷ் கலர். ம்.
அப்போ அந்த ஷர்ட்டுக்கும் இந்த ஆஷ் கலருக்கும் உண்மையில ஒரு நல்ல பார்க்குறதுக்கு சும்மா வடிவாக இருக்கும்.
ஓ, அப்படியா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்போ இந்த கலரில் எடுப்போம். என்ன
ம், சரி.
ஒரு லென்த் எவ்வளோ?
ஒரு மீட்டர் 1000 ரூபாய். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெட்டி
ஒரு மீட்டர்.
1000.
என்ன நல்ல துணி அது?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, பாவிக்குமா?
1000 நல்லது.
என்ன மாதிரி குறைச்சி போட மாட்டீங்களா? துணியில குறைக்காமல்
என்னண்டு துணியில் குறைக்க அப்படி கேட்டால் மீட்டரை ஒரு மீட்டர் தான் வெட்டி தரலாம்.
ஒரு மீட்டர் என்ன? ஒரு மீட்டர் 1000.
ஒரு மீட்டர் 1000 ரூபா.
அப்போ எங்களுக்கு அப்பாவுக்கு வந்து அப்பாடா 1.30 வேணும்.
1.30, 1.30 காணும்.
1.30 காணும். என்ன
என்ன எவ்வளோ முடியும்?
1.30 என்றால் சொல்லுவே தானே பண்ண இல்லை.
130 1300 அப்படி வரும்.
350 அப்படி வரும்.
ஆ 350.
350 ரூபா அப்படி வரும்.
வரும் என்ன?
ம்.
துணி காசு குறைவாக்கிறாக்கு.
அப்போ என்ன செய்வாங்க சேர்த்து? அப்புறம் ஒரு மீட்டர் எடுங்க அப்போ.
இல்லை இல்லை, நீ 130 தாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், துணி வந்து இப்போ 1000க்கு 1500 ரூபாய்க்கு எடுத்துடலாம்.
அக்கா ஜார் கொளுத்தாங்க
ம்.
தையல் கூலி தான் அங்கே
பிரச்சனை.
ஓ உண்மையாக தான் தையல் சரியான காசு.
கடும் காசு. தையல் கூலி தான் 3000 ஒரு ட்ரௌசர் தைக்கிறது.
ம். ஒரு ஜீன்ஸ் தைக்கிறேன்டா அப்படி தான் மேடம்.
எங்களோட அப்பாவுக்கு இப்போ ரெடிமேட்டாக எடுக்கலாம்.
ம்.
ஆனால் ரெடிமேட்டாக எடுத்தால் அப்பா போட மாட்டார்.
ஓ.
மாட்டார்.
அப்பாட இதுக்கு அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வடிவாக தைச்சா தான் நான் போடுவேன்.
அது சரி போடுவேன்.
ம். அப்போ நாங்கள்
அப்பாவுக்கு முன்னு பிளீட் எல்லாம் பிடிக்கணும் போல பழைய மாடல்.
அப்பா
அப்போ அளவை அடுத்து கொடுங்க.
ஃப்ளீட் எல்லாம் அடிப்பார்.
ஆ.
அப்போ அதால் தைக்கிறது தான் அப்பா கூடுதலாக விரும்பி போடுவேன். ஏன்னா ரெடிமேட்டாக எடுத்தால் போட மாட்டேன்.
ம்.
அப்போ எடுத்தே கொடுப்போம். அப்பாட டிசைனுக்கே பிளீட் எல்லாம் வச்சு அடிச்சு கிடிச்சு போடட்டும்,
கேட்டேன்
ஆமாம்.
எனக்கு ஏற்ற மாதிரி அடிக்கிடுங்க.
அடிக்கட்டுமோ.
ஆ சரி.
ஆனால் ரெடிமேட்டாக எடுக்கிறது வந்து உண்மையிலே விலை குறைவுன்னு சொல்லலாம். என்ன
ஆனால் இப்போ ரெடிமேட்டு அதுக்கேற்ற மாதிரி இப்போ அந்த ஒடுக்கமாக தானே வரும். அந்த வயசு வந்தால் தானே.
ஒடுக்கமாக வருமோ? ஆனால் எங்கட அப்பா வந்து ஒடுக்கமாக போடுற இல்லை, கொஞ்சம் நார்மலாக அப்படியே ஃபுல்லாக தான் இறக்கி போடுவேன்.
ஆ அதுக்கேற்ற மாதிரி தான், அதுக்கேற்ற மாதிரியும் இருக்குது. ஆனால் ஒடுக்கமாக தான் வரும்.
ம். இப்போ கிட்டத்தட்ட எல்லா விலையும் பொண்ணுன்னு சொல்கிறீங்க.
ம். தையல் கூலி ஜீன்ஸ் எடுத்து தைக்கிறோம் ஒன்று தான், ரெடிமேட்டாக எடுக்கிறோம் ஒன்று தான், ஒரே விலை தான்.
ஆ, ஒன்று தானே என்ன?
வேற ஒன்றும் பார்க்கலையா அப்போ?
மற்றது பெனியன் ஒன்று பார்க்கணும், மங்காள போய் பார்க்கணும்.
சரி
இருக்கோ இதுக்கு
ஓ டிஸ்கவுண்ட் இருக்குது. இது துணியலுக்கு மெட்டீரியலுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இல்லை.
டிஸ்கவுண்ட் இல்லை என்ன?
நீங்கள் எடுக்கிற உடுப்புகளுக்கு தான் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஒவ்வொரு ஒரு இதுக்கும் இருக்குது.
உண்மை.
ஏற்ற மாதிரி. இது பித்தளை.
ஆ, இல்லை பவுன் கலரில் இருக்கு.
போக கொண்டு போவோம்.
அதுக்கு என்னக்கா தாயிரமாக தந்துவிடலாம்.
ஆனால் கத்து நல்ல நல்ல கூராக இருக்குது, பெருசாக வெயிட் இல்லை.
வெயிட் இல்லையா?
ஆனால் ருசானி வச்சிருக்க என்னண்டு?
அப்படி என்ன தான் நல்ல மண்ணா, அப்படி இருந்தால் தான் கத்திரிக்கோள் நல்ல.
ஆனால் ருசானி வீட்டை கத்தரிக்கோல் வச்சு வெட்டுறது, கத்தரிக்கோலோட வெயிட்டே அரை கிலோ
சரியான வெயிட் அது.
சரி
வரும்.
ம்.
நன்றியா.
வாங்க. ஓ நன்றி.
நல்லா நீட்டாக வெட்டி நீட்டாக மடித்து தாரீங்களே.
ஓகே.
அது விலையெல்லாம் இப்போ இங்கே நீங்கள் எழுதி கொடுத்தா அங்கே கொண்டே கொடுக்கணுமா கவுண்டரில்?
கவுண்டரில் அதுக்கேற்ற மாதிரி போடுவீங்க.
அதுக்கேற்ற மாதிரி போடுவீங்கம்மா. நல்ல ஒரு சிஸ்டம் என்ன?
ஓகே.
Thank you.
சரி, சந்திப்போமா.
அப்புறம் வாங்க. நன்றி. ஓம் அண்ணா.
பாய்.
ஓகே.
இருக்கிற பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வந்து நைட்டி.
நைட்டியா?
அப்போ இந்த விலை வந்து 150 ரூபா போட்டிருக்கேன். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து உடுப்பெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் இப்போ வந்து நெல்லியடி பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். நாங்கள் பஸ்ஸில் வந்து நாங்கள் இப்போ நாங்கள் வீட்டை போகிறோம். உண்மையாகவே எங்களோட இந்த உடுப்பு எடுக்கிற நாள் வந்து உண்மையாகவே நல்லா போயிட்டேன்னு உண்மையாக மாமிக்கும் வந்து விரும்பின மாதிரியே சாரியும் எடுத்தது.
உங்களுக்கு தெரியும் என்ன?
அதுவும் வந்து இன்றைக்கு தான் அந்த சாரியும் வந்திருந்தது.
ஓ
அப்போ அந்த சாரியை மாமிக்கு பிடிச்ச வடிக்க அதை இன்றைக்கே மாமி எடுத்துட்டு என்ன மாமி?
மாமி சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ சந்தோஷம் உங்களுக்கு.
நல்ல சந்தோஷம்.
ஆனால் அம்மாவுக்கு முதன் முதலாக அந்த இப்போ தான் கடையில் அவையெல்லாம் கூடி ஒருத்தருமே எடுக்கலையாம் அந்த சாரி.
இன்றைக்கு தான் வந்த சாரி.
அந்த ஸ்டொக்கில் இருந்து இன்றைக்கு தான் காலையிலேருந்து வெளியில் வச்சதாம். அப்போ முத முதல்ல அம்மா தான் எடுத்திருக்கணும் அந்த சாரி.
அது
அது இந்தியன் சாரி ஏன்னா?
இந்தியன் சாரி மற்ற நல்ல கலர், மற்ற இன்னும் வேறு வேறு கலர்களையும் இருக்குது. வீடியோ பார்க்குற நீங்கள் விரும்பினா நீங்களும் போய் அந்த கடையில் போய் ஸ்ரீரங்கம் கடை நெல்லியடி ஸ்ரீரங்கம் கடையில் நீங்களும் போய் எடுக்கலாம். நிறைய கலர்கள் இருக்குது. அப்போ நாங்களும் வந்து மாமிக்கு வந்து உடுப்பு எல்லாம் எடுத்தாச்சு. உடுப்போட முடிச்சுட்டு அப்படியே கடையில் போய் ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு வந்தோம். நாங்கள் என்ன ஐஸ்கிரீம் வடையெல்லாம் சாப்பிட்டு வந்து நிற்கிறோம். இப்போ வந்து பஸ்ஸுக்கு நிற்கிறோம். பஸ்ஸை இன்னும் காணையில் என்ன.
ம்.
அப்போ நாங்கள் இதோட எங்களோட வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம் என்ன.
இதான் நெல்லியடி பஸ் ஸ்டாண்ட். பாருங்க நைட் கடையில் எப்படி இருக்குன்னு சொல்லி. நெல்லியடி பஸ் ஸ்டாண்ட் உண்மையில் ஒரு பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்ட் தான். ரைட், சரி, அப்போ நாங்கள் அப்படியே வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன?
வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே, எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறோம். பாய்.